நாளைக்கு முடிவு வர்ற சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும்னு சொல்றதெல்லாம் மிக குறைந்த தகவல் உட்பட்ட கருத்துக்களாக நாம் கருத வேண்டும். ஆனால் ஒன்று சொல்லுவேன், அஞ்சு ஆறு ஏதோ கணிப்பு எடுக்கிற நிறுவனங்களை வைத்து இது வரைக்கும் நாட்டிலேயோ வரலாற்றிலேயோ நடக்காத மூணு மாதம் நடந்த தேர்தலுடைய அனைத்து செய்திகளுக்கும் எதிராக ஆறு பேரும் அச்சடித்து யாரோ கொடுத்த பத்திரிகை விளம்பரம் மாதிரி ஒரே நம்பரை சொல்றது எத்தகைய அறிவு சார்ந்த நபருக்கும் நம்ப முடியாத தகவலாக இருக்கு. எனவே அந்த தகவல் ஒரு சதவீதம் கூட எந்த தகவலும் இல்லாத, எந்த உண்மையும் இல்லாத தகவல், எந்த என்ன சொல்றது ஞானமும் இல்லாத தகவல் என்று நான் கருதுகிறேன். அந்த கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எட்டு சீட் இருக்கிற மாநிலத்தில் பதினஞ்சு சீட் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் இங்கே எட்டு சீட்டு ஒம்பது சீட்டு போட்டியிடுற இடத்துல பதிமூணு சீட் கொடுத்துருக்காங்க. அதனால் யாரோ சொன்ன கட்டளைக்கு ஏதோ நம்பரை சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த நம்பருக்கும் நாளைக்கு நடக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை என்றது ஒன்று தான் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். நாளை நடக்குது பார்ப்போம்.